செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஆதனூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழமுதன் தலைமையில் நடைபெற்றது. ஐந்து ஊராட்சிகளுக்கான முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று முகாமை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்ல திட்ட ஆணைகளை வழங்கினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஸ்ரீதேவி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒரத்தூர் வள்ளி சுந்தர், வட்டம்பாக்கம் மகாலட்சுமி எட்டியப்பன், நாட்டரசம்பட்டு வசந்தி சாம்பசிவம், செரப்பனஞ்சேரி பார்த்தசாரதி மற்றும் மின்வாரிய உதவி பொறியாளர்கள் படப்பை எல்லப்பன், ஊரப்பாக்கம் கார்த்திகேயன், வருவாய் ஆய்வாளர் சிவா, ஆதனூர் துணைத் தலைவர் ரவி உட்பட பலர் உடனிருந்தனர்.
ஊரை ஊர்களை சார்ந்து இங்கு நடைபெறுகிறது. ஆதனூர், வட்டம்பாக்கம், செரப்பனஞ்சேரி, நாட்டரசம்பட்டு, ஓரத்தூர் ஆகிய ஊராட்சிகளிலும் இந்த முகாம் சேர்ந்து நடக்கப்படு நடத்தப்படுகிறது. ஆக அந்த இந்த முகாமிற்கு இங்கே வருகை தந்திருக்கும் ஐந்து ஊராட்சிகளையும் சேர்ந்த தலைவர் அவர்களே மற்றும் இவ்வூராட்சியின் துணைத் தலைவர் அவர்களே மற்றும் நம்மளுடைய முன்னாள்
அதாவது அவங்க வீட்டுக்கு இருக்காங்க. அந்த அடுத்ததாக ராஜபாபு அவர்கள் அந்த மருத்துவ
அண்ணா, அண்ணா, எங்க பாருங்க அக்கா, அண்ணா. பார்க்க மாட்டாரா?
மூன்றாவதாக காசியம்மன், ஆதனூரை சார்ந்த காசி. அவர் வேலைக்கு போயிருக்கிறாருன்னா அவர் மனைவி வீட்டுக்கு முடியாது.